அரசு பணியில் பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீதம் இடஒதுக்கீடு செய்யப்பட்டு தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தகுந்த பதவிகள் அடையாளம் காணப்பட்டு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுகவில் சேர்ப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அதிமுகவில் இணைய நான் தயார் என ஓ பி எஸ் கூறியிருந்த நிலையில் அதனை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்துள்ளார். இதுகுறித்து மேலும் பேசிய அவர், ஓ பி எஸ்-ஐ கட்சியை விட்டு நீக்கும் முடிவு அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்டது என்பதால் அவரை சேர்க்க முடியாது என்றார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் இருபத்தி இரண்டு வயது பெண்ணை ஐந்து பேர் கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக உடனடியாக சைதாப்பேட்டை போலீசில் புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதான நபரான குணசேகர் என்பவர் போலீசில் கைது செய்யப்பட்டுள்ளார். பாராளுமன்ற வளாகத்தில் பேசிய பிரதமர் மோடி, உலகத்தின் நம்பிக்கையாக தற்போது இந்தியா வளர்ச்சி அடைந்து வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் உலகின் மூணாவது பெரிய பொருளாதாரம் மிக்க நாடாக மாறுவோம் என்றார். மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வரான அஜித் பவார் நேற்று காலை விமான விபத்தில் உயிரிழந்தார். அஜித் பவாருடன் மொத்தம் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் அஜித் பவாரின் இறுதிச் சடங்கு இன்று முழு அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டார். ஜனவரி பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று உயர்கல்வி நிறுவனங்களில் சமத்துவத்தை மேம்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விதிகள் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சாதி பாகுபாட்டை களையும் வண்ணம் யுஜிசி அறிமுகப்படுத்திய தற்காலிக விதிமுறைகளை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த யுஜிசி விதிமுறைகளை உயர் சாதியினர் எதிர்த்து வரும் நிலையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை மக்களவையில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். பொருளாதார ஆய்வறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏழு புள்ளி நாலு சதவீத பொருளாதார வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டுக்குள் நிறைவடையும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலை அழுத்தத்தால் இளைஞர்கள் ஓரினச் சேர்க்கையாளர்களாக மாறுவதாக மலேசிய அமைச்சர் சுல்கிஃப்லி ஹசன் தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மலேசிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அந்நாட்டு அமைச்சர் ஹசன், வேலையில் ஏற்படும் அழுத்தமும் சமூகத்தின் தாக்கமும் ஓரினச் சேர்க்கை உள்ளிட்ட எல்ஜிபிடி சார்ந்த மனநிலைக்கு இளைஞர்கள் செல்ல முக்கிய காரணம் என்று தெரிவித்தார். பிப்ரவரி ஏழாம் தேதி தொடங்கும் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கு அனைத்து அணிகளும் தயாராகி வருகின்றன. அந்த வகையில் பாகிஸ்தானுடன் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் ஆஸ்திரேலிய அணி விளையாட உள்ளது. இதற்காக அந்த அணி பாகிஸ்தான் சென்றுள்ளது. இரு அணிகளுக்கு இடையேயான முதல் டி டுவெண்டி போட்டி இன்று நடக்கவுள்ள நிலையில் ஆஸ்திரேலிய அணியின் ஆடும் லெவன் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி டிராவிஸ் ஹெட் தலைமையில் ஆஸ்திரேலிய அணி களமிறங்குகிறது.